ஆ வணக்கம், என் பேர் மகிழ்வனம் மணியனுங்க.
பின்னர் அண்மை காலத்தில் கடந்த பத்தாண்டுகளாக நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய டைரியை எழுதுவது அரசாங்கம், மத குருமார்கள், கார்பரேட் செக்டர் பிளஸ் மீடியா, இந்த நாலு பேரும் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்கள்.
நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூரில் வந்து நம்மாழ்வார் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை சார்ந்த திருவிழா பண்ணாங்க. அங்கே வந்து நம்ம ஸ்டால் போர்டு வந்திருக்கோம். பாரம்பரிய ரகங்களை விதைகளாகவும் காய்கறிகளாகவும் பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரகத்தில் நம்ம என்ன டிஸ்பிளே பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா, வெண்டை ரகங்களை பண்ணியிருக்கோம். இது பேர் வந்து ஸ்டா நட்சத்திர வெண்டைன்னு சொல்லுவோம், ஸ்டார் ஓக்கரான்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், பச்சை பருமன் வெண்டைன்னு சொல்லுவோம்.
நமக்கு சிந்திப்பதற்கு எது சிறந்தது, எது இந்த இந்த சமயத்தில் மேம்பட்டது, எது எதிர்காலத்தில் பயன்படக்கூடியது என்று நாம் சிந்திப்பதற்கு நேரமோ வாய்ப்போ இல்லாமல் போய்விட்டது.
வெண்டையில் இது ஒரு ரகம். வெண்டையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு வெரைட்டி இருக்குங்க. இந்த வெண்டை பேர் பார்த்தீங்கன்னா பர்கண்டி வெண்டைன்னு சொல்லுவோம். இது பேர் பார்த்தீங்கன்னா பச்சை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா இது சில்வர் கோயின் ஓக்கரான்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், தமிழில் வந்து வெள்ளை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம்.
அதற்கு நமக்கு எழுச்சி தரக்கூடிய தலைவர்கள் இல்லாமல் காமராஜருக்கு பிறகு, கீவாவுக்கு பிறகு சுயநலமற்ற அரசியல் தலைவர்கள் இல்லை, இன்ஸ்பிரேஷன் லீடர்ஸ் யாரும் கிடைக்கவில்லை.
இது வந்து நல்லா கமர்ஷியல் வெரைட்டி. நம்ம நார்மலாக நம்ம சந்தைப்படுத்துறதுக்கு ஏற்ற ரகங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபது காய் நம்ம ஆடிப்பட்டத்தோடு நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூறு காய் கிட்ட காய்க்கும். இந்த மாதிரி அதை மற்ற சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு காய் கூட வைக்கும்.
நேரு, லால் பகதூர் சாஸ்திரி அவர்களோடு எனக்கு தெரிந்து விட்டார்கள்.
அதனால் நல்லா இது கமர்ஷியல் ரகம். இது வந்து மாட்டு கொம்பு வெண்டைன்னு சொல்லுவோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழகத்தை பொறுத்தவரையில் காமராஜ், அடுத்தாற்போல் ஜீவா.
இது இதோட அமைப்பு வந்து மாட்டு கொம்பு எப்படி இப்படி வளைஞ்சிருக்குமோ அந்த மாதிரி வரும். அதனால இது பேர் மாட்டு கொம்பு வெண்டைன்னு சொல்லுவோம்.
ஜீவாவின் சொற்பொழிவு எத்தனை பேர் கேட்டிருப்பது நினைவில்லை.
இது வந்து அபிகல் அபிகல் ஒக்கரான்னு சொல்லுவோம், காபி வெண்டைன்னு சொல்லுவோம்.
நான் சின்ன பையனாக எட்டாவது ஒன்பதாவது படிக்கும் போது நான் உரைகள் கேட்டிருக்கிறேன்.
இது சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வெண்டையோட விதையை வந்து ஒரு பொண்ணூறுலாம் வறுத்துட்டு பொடி செஞ்சு நம்ம காஃபி எப்படி போட்டு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி காஃபி அந்த விதையுமே எடுத்து நீங்கள் ஒரு ரெண்டு விதையை எடுத்துட்டு இப்படி ஒரு செட்டி முகந்து பார்த்தீங்கன்னா வந்து காஃபி வாசனை, காஃபி ஃப்ளேவர் வரும்.
இடி முழக்கமாக இருக்கும் அவருடைய பேச்சு சின்சியரிட்டி நேர்மை இருக்கும். அதற்காகவே மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாமனிதர் அவர். அப்படி ஒரு இயக்கம் மீண்டும் தமிழகத்தில் வந்தால்தான் தமிழகம் மேம்படும், தமிழகம் உருப்படும் என்ற ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வந்திருக்கிறோம்.
அதுதான் இந்த வெண்டையோட சிறப்பு. நம்ம வெண்டைக்காய் நார்மலாக எப்படி சமையல் பயன்படுத்துமோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த விதையை வந்து காஃபி பொடியாக நம்ம பயன்படுத்தும் போது வந்து நம்ம கடையில் வாங்குற காஃபி தூள் டீ தூள் விட இது நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட.
அதற்கு இன்றைக்கு மக்கள் இயக்கத்திற்கு மக்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற ஒரு மக்களுடைய எழுச்சிக்கு இன்றைக்கு வித்திடப்படுகிறது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டு பட்டை சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். வெண்டையில் இது ஒரு ரகம். இதுவும் நல்லா கமர்ஷியல் வெரைட்டி தான். இது பக்கை கிளைகள் நிறைய வைக்கும்.
அதற்காக இத்தனை பொருட்கள் வந்திருக்கிறார்கள்.
இது ஒரு வெண்டை ரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆறு பட்டை சிகப்பு வரும்.
மிகவும் நான் வாழ்த்துகிறேன் திரு தோழர் மகேந்திரன் அவர்களுக்கு.
என்னன்னா இதில் ஆறு பட்டை இருக்கும், சிகப்பாக இருக்கும், ஆறு பட்டை வரும், இன்னமும் கொஞ்சம் நீளமாகவே இருக்கும்.
அவர் துவக்கி வைத்திருக்கிறார், கோஆர்டினேட் செய்கின்றார் என்றாலும் மற்ற அத்தனை பேரும் கூடவே இருந்து தோள் கொடுத்து வருகிறார்கள்.
அதனால ஆறு பட்டை சிகப்பு நீள வெண்டைன்னு சொல்லுவோம். நம்ம பார்த்தோம் கமர்ஷியல் வெரைட்டியில் பார்த்தோன்னா இதுவுமே வந்து சிகப்பு உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம்.
ஆக இந்த மக்கள் இயக்கம் இன்று துவங்கி நாளுக்கு நாள் எப்படி நம்மாழ்வாருடைய இயற்கை வேளாண்மை இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக துவங்கி தமிழகம் முழுமையும் இன்றைக்கு இயற்கை வேளாண்மை பெரிதும் போற்றப்படுகிறது.
இது நல்லா கமர்ஷியல் வெரைட்டி, ஒரு நூறு நூற்றி இருபது காய் கிட்ட காய்க்கும் ஆடிப்பாடத்தோடு போகும்போது. நம்ம நார்மலாக வந்து சந்தைப்படுத்துறதுக்கே ஏற்ற இருக்கும். ஒரு விவசாயி வந்து சந்தைப்படுத்தணும், மக்கள்கிட்ட எடுத்து போகிறோம்னா அப்போ வந்து நாட்டு ரகங்கிறதுல இந்த மாதிரி ரகங்கள் இருக்குது, அதிகமாக விளைச்சல் கூடிய ரகங்களை. இந்த ரகங்களை நம்ம பயிர் பண்ணி வந்து சந்தைப்படுத்தலாம்.
எல்லோரும் செய்யவும் இல்லை என்றாலும் போற்றப்படுகிறது.
மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட எடுத்து போகும்போது இது வருங்காலத்தில் வந்து சந்தைப்பட நம்ம மார்க்கெட்டுக்கே எடுத்து போய் போகிற அளவுக்கு கூட பண்ணலாம்.
அதே போல தமிழகத்தில் மக்கள் இயக்கம் மக்களுக்காக மக்களை முன்னிலைப்படுத்தி மக்கள் செயலில் இறங்கக்கூடிய ஒரு இயக்கம் வரப்போகிறது.
அந்த மாதிரி கமர்ஷியல் வெரைட்டிங்க இதெல்லாம். அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா இது மாட்டுக்கும் இது யானை தந்த வேண்டாம்னு சொல்லுவோம், எலிபெண்ட் ஒக்கரான்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்.
அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை செய்ய வேண்டும். இது தவிர சில கருத்துக்களை உங்களுக்கு நான் முன்னால் முன்படுத்த விரும்புகின்றேன்.
இது நல்லா நீட்டமாக ஒரு ஒரு ரெண்டு அடி கிட்ட வரும். அப்பவுமே வந்து பிஞ்சியாக தான் இருக்கும். இதுவே வந்து பிஞ்சு, இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு அடி கிட்ட வரும்.
இந்த தஞ்சை ஒரு விவசாய நாடு.
அவ்வளோ லென்த்தாக வளரக்கூடிய ரகம். ஆனால் நார்மலாக இதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க, முத்திடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லை, இது வந்து பிஞ்சு தான் இது.
விவசாயம்தான் தஞ்சையினுடைய உயிர். ஏனென்றால் காவிரி பாய்கிறது.
தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவே ஒரு விவசாய நாடு.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நெய் மிளகான்னு சொல்லுவோம்.
சுமார் ஐம்பத்தி மூணு சதவீதம் விவசாயத்தில் தான் ஈடுபடுகிறார்கள்.
மிளகாய் நெய் மிளகானாவே எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு மோகம் மாதிரி நெய் மிளகானது.
அப்படி ஈடுபட்ட காலகட்டத்திலும் கூட
என்னென்னா நெய் ஃப்ளேவர், மிளகாயிலையுமே வந்து நெய் ஃப்ளேவர் வரும்னு சொல்லுவோம். நம்ம நெய் விரும்பி சாப்பிடக்கூடிய ரகங்களுக்கு, நெய் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த ரகம் வந்து ஏற்றது இருக்கும்.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு, மொத்த பொருளாதாரத்திற்கு பதினெட்டு சதவீதம் தான் விவசாயத்தினால் உருவாக்கக்கூடிய பொருளாதாரத்தின் பங்கு.
ஒரு அரை மிளகா போட்டாவே போதும், அதிகமாக காரம் இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நெய் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஒரு மிளகா போட்டீங்கன்னா திகட்டிடும், சாப்பிட முடியாது.
ஏன் இப்படி ஆச்சரியமாக இருக்கிறது?
அந்த மாதிரி நெய் ஃப்ளேவர் இருக்கக்கூடிய ரகம் இது.
இரும்பு தொழில் எடுங்கள், அது லாபகரமான தொழில்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் தான் வரும். இப்போ நம்ம பகுதியிலுமே எப்போ வரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடிப்பட்டதில் அப்போ வந்து அந்த பனி காலம் இருக்குங்க இல்லையா, பனி காலம் மழையும் சேர்ந்த காலம் இருக்கும்போது வரும்.
ஒரு சிமெண்ட் தயாரியுங்கள், அது லாபகரமான தொழில். ஆகவே அதில் பல முதலீடாளர்கள் போட்டி போட்டுக் கொண்டு செய்தார்கள்.
நம்ம பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த நெயல் பாதி வெயில் பாதி நெயல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
அப்படி ஏன் விவசாயத்தை ஒரு தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய தொழிலாக மாற்ற முடியவில்லை?
அதிகமாக வெயில் இருக்கும்போது வராது.
நீங்கள் சிந்தியுங்கள், அரசாங்கத்தை சிந்திக்க செய்யுங்கள்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா இது பேர்ட் ஷெல்லின்னு சொல்லுவோம், குருவி மிளகான்னு சொல்லுவோம்.
ஏனென்றால் நமக்கு வளம் இருக்கிறது.
இது பறவைகள் வந்து அதிகமாக இது இந்த மிளகாய் அதிகமாக சாப்பிடக்கூடியது.
காவிரி பாய்கிறது, தென்பெண்ணை பாய்கிறது, வைகை பாய்கிறது, இன்னும் எத்தனையோ ஆறுகள் பாய்ந்தாலும் மழை போதுமான இருந்தாலும் உங்களுக்கு கவனித்திருக்கின்றார்கள், இந்தியாவில் பூகம்பம் குறைவு,
ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மிளகாய் கூட காய்ச்சிருக்கும். ஆனால் பறவைகள் அதிகமாக சாப்பிட்ருவோம். நீங்கள் ஒரு முறை விதைச்சிட்டிங்கன்னா போதும், இதை வந்து நம்ம திரும்ப எடுத்து விதை நடணும்னு சொல்ல, அந்த பறவை பழுத்தடிச்சுன்னா அந்த பழத்தை வந்து பறவைகள் விரும்பி சாப்பிட்றதுனால பறவை கொத்தி சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா அந்த விதை கீழே தெரிச்சு தானாகவே முளைச்சி வந்துடும்.
நிலநடுக்கம் குறைவு, எரிமலை குறைவு. எப்போதாவது ஒரு முறை தான் சுனாமி வருகிறது, வெள்ளப்பெருக்கு வருகிறது.
அந்த மாதிரி ரகம் நீங்கள் ஒரு முறை போட்டாலே போதும். இதுவுமே வந்து காரம் அதிகமாக இருக்கும், நம்ம உணவுக்கும் பயன்படுத்திக்கலாம் இந்த ரகங்களை.
மழையை ஒழுங்காக அவர்கள் ப்ராப்பரா இயற்கை சீற்றத்தால் நமக்கு வரக்கூடிய ஆபத்து குறைவு.
அடுத்து தக்காளியில் பார்த்தோன்னா இது வந்து லைபீரியன் தக்காளின்னு சொல்லுவோம்.
இந்த இயற்கை சீற்றத்தால் யாங்சி இந்த மஞ்சள் ஆறின் காரணமாக சீனாவில் ஒரு பகுதியை அழிந்தது.
அந்த மாதிரி ஓவல் ஷேப்பாக வரும். இது வந்து ஒரு கொடி ரகம். இது நல்லா கமர்ஷியல் வெரைட்டியும் கூட. இது வந்து நார்மலாக நம்ம பார்த்துருப்போம், நாட்டு தக்காளி, மதனப்பள்ளி தக்காளின்னு சொல்லுவோம்.
காவிரியினுடைய சீற்றத்தால், வைகையின் சீற்றத்தால் முழு காலமும் தமிழகம் அழிகிறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா குங்கும் கேசரின்னு சொல்லுவோம். இதுவும் இது புளிப்பு சுவை கம்மியாக இருக்கும், நல்லா அதிகமாக ஈல்ச்சல் விளைச்சல் வரக்கூடிய ரகங்கள் இது.
வரும், கொஞ்ச நாள் இருந்தும் அப்புறம் அது வாட்டில் போயிடும், ஒரு பெரிய விளைச்சல் வரும்.
இது பார்த்தீங்கன்னா குடந்தக்காளின்னு சொல்லுவோம். அது ஷேப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குடம் மாதிரியே இருக்கும்.
அப்படி இருந்தும் சீனாவில் அவர்களுடைய பொருளாதாரத்தில் சுமார் ஐம்பது பங்கு அவர்களுடைய விவசாயம் ஐம்பது பங்கு ஒரு பெரிய பங்களிக்கும், ஐம்பது சதவீதம்.
குடம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் புளிப்பு புளிப்பு சுவையாக இருக்கும். இதுலேயே மஞ்சள் குடம் தக்காளின்னு இருக்குது, அது புளிப்பு கம்மியாக இருக்கும். இனிப்பு புளிப்பு இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து புளிப்பாக இருக்கும். ஆனால் இதுவும் வந்து கொடி ரகம் தான் இது கூட.
அமெரிக்கா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் சிட்டி, உங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரியல் அவர்களுக்கும் விவசாயம், இந்த உழவு தொழில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பங்களிக்கிறது.
இது பார்த்தீங்கன்னா இளம்பாடி முள்ளு கத்திரிக்காய்னு சொல்லுவோம். நம்ம வேலூருக்கு ஏற்ற பகுதினா இளம்பாடி முள்ளு கத்திரிக்காய், புவிசார் குறியீடு பெற்ற கத்திரிக்காய். அது தனித்துவமான ஒரு டேஸ்ட் சுவையும் இருக்கும் அந்த பகுதிக்கு மட்டும். இது
இவர்களெல்லாமையும் விட தமிழகம், இந்தியா மிக மேம்பட்ட நாடு. ஏதோ ஒரு காரணத்தினால், எங்கேயோ ஒரு திட்டமிடலினாலோ ஏதோ ஒரு பிரச்சனையினால் தமிழகத்திலும் சரி, இந்தியா முழுமையும் சரி,
இது வந்து காசி தக்காளி பார்த்தீங்கன்னா இது கடைசியாக இருக்கிறதுனால சைஸ் சின்னதாக இருக்குது, இன்னமும் பெருசாக இருக்கும். இவ்வளோ பெருசு வரும் காசி தக்காளி, மடிப்பு மடிப்பாக வரும். ரெண்டு தக்காளியும் ஒட்டி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த சைஸ் வரும். நல்லா கமர்ஷியல் வருது. இதுவுமே வந்து ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி வச்சு ஒரு ஒரு வீட்டுக்கு சமையலுக்கு போதுமானதாக இருக்கும்.
விவசாயம் பலர் விரும்பும் தொழிலாக, ஒரு வெற்றிக்குரிய தொழிலாக, பலர் தேடி தேடி மேற்கொள்ளும் தொழிலாக வரவில்லை. இந்த மாற்றம் வர வேண்டும். அது இந்த மக்கள்
அடுத்து இது பார்த்தீங்கன்னா தம்பட்டை உரம்னு சொல்லுவோம். நம்ம முன்னோர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ரோட்டு ஓரம்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
மக்கள் இயக்கத்தின் மூலம்தான் வர வேண்டும். ஏனென்றால் இது மக்களுடைய பிரச்சனை. இது மக்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இதில் ஐம்பது சதவீத மக்கள் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை.
நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்துருப்பாங்க, அவங்க சாப்பிட்ருப்போம் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது என்னன்னே தெரியல. ஆனால் இது ஒரு அவரை ரகம் தான். நம்ம அவரைக்காய் எப்படி மார்க்கெட்லாம் வாங்குற அவரைக்காய் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
இதை நாம் யோசித்து இதை மேம்படுத்த வேண்டும். இது தவிர இன்றைக்கு வந்து போன நான் கவனிக்கின்றேன், கவனித்தேன், சிலர் மரபணு நம்மாழ்வாருடைய இயற்கை வேளாண் இயக்கத்தை மிக சிறப்பாக மேற்கொண்டு
இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வளையிற பக்கம் தான் இது வந்து சமையலுக்கு ஏற்ற ரகம். இதை முத்திடுச்சுமேனா கூட பரவாயில்ல, நம்ம அந்த உள்ள விதையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். ஒரு முத்திடுச்சுன்னா அந்த தோல் உரிச்சிட்டு அந்த விதையுமே எடுத்து நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வெஜிடபிள் ரைஸ் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிரியாணிக்கு, இப்போ இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு கூட இந்த மாதிரி ரகங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க.
நடந்த ஒரு பெரிய பணியாக மேற்கொண்டிருக்கிறார். ஸ்ரீலங்காவில் இருந்து வந்திருக்கிறார். மற்றும் பல பாதிப்பு நடக்கிறது.
நம்ம மக்காசோளம் பார்த்துருப்போம், பெரும்பாலும் எல்லாம் மக்காசோளம்லாம் மஞ்சள் கலரை தான் பார்த்துருப்போம்.
சில சமயத்தால் நீர் இன்மையினால் பற்றாக்குறை.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மக்காசோளத்துலேயே வந்து ஜெம்கான் இருக்குது, ரெட் கார்ன் இருக்குது, பிளாக் இருக்குது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
இதற்கு இது ஒரு கோமாளித்தனமான செயல். இதற்கு காரணம் நாம் நீர் வேளாண்மை முறையாக செய்யப்படவில்லை.
இதை பார்த்தீங்கன்னா பல நிற மக்காசோளம்னு சொல்லுவோம். இது ஒரு பத்து கலர், ஒம்பது டு பத்து கலர் வந்து இதிலே மிக்சடாகவே வரும்.
அதற்கென்று ஆர்வமுள்ள சில சமூக ஆர்வலர்களும் தனித்தனியாக செய்கிறார்கள்.
அதனால் இது பேர் பல நிற மக்காசோளம்னு சொல்லுவோம். இதை நடும்போது பார்த்தீங்கன்னா விதையை பக்க பக்கத்தில் ஒரு பத்து விதை நடணும், ஒரு ஒரு ரவுண்டாக ஒரு பக்க பக்கத்தில் ஒரு அரை அடிக்கு ஒரு விதை நறுக்க மாதிரி நெருக்கமாக நடணும்.
அவர்கள் எல்லாம் இன்று மா மாலை மாலையோ தனித்தனியாக சந்தித்து ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் மாதிரி பிளான் பண்ணி, அப்பதான் தெரியும் நான் இந்த இடத்துல செய்கிறேன், நீ நல்லா செய்யற, இது நான் மட்டும் நான் இந்த ஊர்ல அருமையா என்னென்னலாம் செஞ்சேன், இவ்வளவு வெற்றி பெறுகிறோம்.
நெருக்கமாக நட்டோமா இந்த மாதிரி நம்ம ஷேடு கலர் ஷேடு வரும். இது வந்து நார்மல் இது சிகப்பு மக்காசோளம். அந்த மஞ்சள் வெரைட்டி மாதிரி இது நல்லா கமர்ஷியல் வெரைட்டி. இது நல்லா பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். நம்ம கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு விற்பனை வாய்ப்பு, விற்பனை ரீதியாக விவசாயிங்க எடுத்துகிட்டு போனால் இந்த ரகங்கள் நல்லாயிருக்கும். சுவையுமே நல்லாயிருக்கும். நம்ம பச்சையாக சாப்பிடும்போது ஒரு விதமான சுவையாகவும், நெருப்பில் சுட்டு சாப்பிடுவோம்ல அப்போ ஒரு சுவையாகவும் இருக்கும்.
ஒருவரிடமிருந்து ஒருவர் கற்றுக்கொண்டு ஒரு ஆக்ஷன் பிளான் செய்து இதை ரெண்டையும் செய்ய நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அவிச்சு சாப்பிடும்போதும் ஒரு விதமான சுவையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஆனம்னு சொல்லுவோம்.
இதே போல இயற்கை வேளாண்மை இன்றைக்கு வெற்றிகரமாக தொழிலாக அமெரிக்காவிலும் கூட வாங்கி இது நடைபெற்றுக் கொள்கிறது.
இதை நம்ம நார்மலாக இந்த மக்காசோளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மக்காசோளம் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு மக்காசோளம் வரும். ஆனால் சைஸ் வந்து சின்னதாக இருக்கும். இந்த மக்காசோளத்துல எல்லாமே வந்து மாவு சத்து அதிகமாக இருக்கும்.
எங்கேயோ ஒரு சிலர் தான், பத்து சதவீத மக்கள் தான் இயற்கை வேளாண்மை அமெரிக்காவிலும் தேடி போய் தேடி போய் ஆர்கானிக் வாங்குகிறார்கள்.
இதை நம்ம மாவாக்கி நம்ம முன்ன காலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம கேழ்வரகு கம்பெல்லாம் எப்படி அடையா செஞ்சு சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரியுமே பயன்படுத்திக்கலாம். இந்த மக்காசோளத்தை நம்ம மாவு சத்து நிறைந்திருக்கும்.
இந்தியாவில் மிக எளிமையாக செய்யக்கூடிய உற்சாகம் உத்வேகம் தந்த நம்மாழ்வாருடைய முயற்சி, அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்றால் ஆர்கானிக் ஃபார்மிங் மட்டுமல்ல, ஆர்கானிக் ஃபுட்டுக்கும் நிறைய மரியாதை கிடைக்க வேண்டும்.
நம்ம நாட்டு ரகங்களை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வகையான நாட்டு காய்கறிகளை மீட்டெடுத்து விதைகளாகவும் மக்களாக பரவலாக்கம் பண்ணிகிட்டு இருக்கேன். காய்கறியும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பகுதியில் விதைகள் தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero two five two seven zero one two zero.
இந்த organic farming செய்து.
நன்றி.